பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் ஆவிக்குரிய தலங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் புத்தகத்திலிருந்து 1வது அதிகாரத்திலிருந்து இந்த வேத புத்தகத்தில் எங்கெல்லாம் இந்த ஆவிக்குரிய தலங்களை குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து அந்த முதலாம் அதிகாரம் முழுவதும் தேவன் எல்லாவற்றையும் உருவாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் படைத்தார், நல்லதென்று கண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் உருவாக்கின எல்லாமே ஆவிக்குரிய தளத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. 1ஆம் அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, பின்பு தேவன் தமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன், அடுத்த வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த படைப்பானது எல்லா படைப்புகளும் முதல் நாளிலிருந்து 6ஆம் நாள் வரை உள்ள எல்லா படைப்புகளுமே ஆவிக்குரிய தளத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆவிக்குரிய தளத்திலே மனிதனை ஆணும் பெண்ணுமாக உருவாக்கி அங்கிருந்து அவர்களுக்கு ஆளுமையை கொடுக்கிறார். ஆவிக்குரிய தளத்திலே அவனுக்கு ஆளுமையை கொடுக்கிறார். 28வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆவிக்குரிய தளத்திலே படைக்கப்பட்ட ஆணும் பெண்ணும் அவர்களுக்கு அந்த ஆவிக்குரிய தளத்திலே ஆளுமையை தேவன் கொடுக்கிறார். அப்போ பூமிக்குரிய தளத்துக்கு அப்போ அவர்கள் எப்பொழுது வந்தார்கள் என்று பார்த்தால் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இவ்வாறு நாம் வாசிக்கிறோம். நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை, ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்ய பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
5ஆம் அதிகாரத்தில் இந்த பூமியிலே மனுஷன் உருவாக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் முதலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் எல்லாவற்றையும் உருவாக்கினார், எல்லாவற்றையும் ஆவிக்குரிய தளத்திலே உருவாக்கி வைத்திருக்கிறார். எப்பொழுது இந்த பூமிக்குரிய தளத்துக்கு அவனை கொண்டு வந்தார் என்று பார்க்கும் பொழுது 7வது வசனம், 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆவிக்குரிய தளத்திலே உருவாக்கப்பட்ட அந்த மனிதனை பூமியின் தளத்துக்கு அவர் கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். ஜீவசுவாசத்தை ஊதினார் என்று பார்க்கிறோம். அப்பொழுது ஆவிக்குரிய தளத்திலே படைக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதன் ஆதாம் பூமிக்குரிய தளத்திலே உருவாக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். எனவே எல்லா காரியங்களுமே, இந்த பூமிக்கு தேவையான எல்லா காரியங்களுமே ஆவிக்குரிய தளத்திலே வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் உருவாக்கி வைத்திருக்கிறார். உருவாக்கி வைத்திருக்கிற அத்தனையும் பூமிக்குரிய தளத்திற்கு கொண்டு வருகிற பணியை கர்த்தர் துவங்கி வைக்கிறார். 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் மனிதனை முதலாவதாக கொண்டு வந்தார். அதன் பிறகு பூமியில் ஒவ்வொன்றாக உருவாகும்படியாக தேவன் கிருபை செய்தார். மனிதன் இந்த பூமியை பண்படுத்தும்படியாக அவர் அழைக்கிறார். அதாவது 2ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று சொல்லுகிறது. அதாவது பூமியிலே மனிதனை உருவாக்கி அந்த மனிதனுக்கு ஆவிக்குரிய தளத்திலிருந்து எல்லாவற்றையும் இந்த பூமிக்கு கொண்டு வருகிற பணியை அவர் கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். தேவன் ஒவ்வொரு மிருகங்களையாக கொண்டு வந்து ஆதாமிடத்திலே கொண்டு வந்து அதற்கு பெயர் வைக்கும்படியாக சொல்லுகிறார். அவன் என்ன பெயர் வைத்தானோ அதே அவைகளுக்கு பெயராயிற்று என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆவிக்குரிய தளத்திலே நமக்கு வேண்டிய எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தேவன் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது நமக்கு தேவையான, இந்த பூமியிலே வாழுகிற நமக்கு தேவையான எல்லா காரியங்களும் ஆவிக்குரிய தளத்திலே வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை இந்த பூமிக்குரிய தளத்திற்கு கொண்டு வருகிற வேலையை செய்ய வேண்டும். நாம் எப்படி கொண்டு வர வேண்டும், எப்படி நாம் ஆவிக்குரிய தளத்திலிருந்து இந்த பூமிக்குரிய தளத்திற்கு கொண்டு வர முடியும் என்பதையெல்லாம் விளக்கமாக வரும் நாட்களிலே பார்க்கலாம். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.